அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to CA vlog. என்னடா சிஏ vlogன்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? குக்கிங் டாஸ்டிக் ஆசிஃபான்னு பெருசாக சொல்ல முடியல. ஸோ அதனால் ஷார்ட்டாக சிஏ vlogன்னு சொல்கிறேன். இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ராம்நாட்டுக்கு தான். இப்போ தான் வீட்டிலேருந்து கிளம்புறோம், போயிட்டுருக்குறோம். அண்டு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷூட் இருக்குது. ஸோ அந்த ஷூட்டை முடிக்கிறதுக்காக தான் போகிறோம். போயிட்டு அப்படி எங்கெங்கெல்லாம் போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த vlogல வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக முயற்சி பண்ணுறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ ராம்நாட்டுக்கு போக போகிறோம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ராம்நாடு உள்ளே போக போகிறோம். ஷூட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாரதி நகரில் தான். ஸோ இப்போ பாரதி நகர் தான் போயிட்டுருக்குறோம்.
ரோட்லாம் நல்லா நீட்டாக போட்டான்.
ரோடு பார்த்தீங்கன்னா சும்மா சல்லுன்னு பைக்கு போகும். ரோட்லாம் சூப்பராக போட்டாங்க. முன்னாடிலாம் கரடு முரடாக இருக்கும், போகிறது ரொம்ப நேரம் ஆகும். இப்போ வந்து ரோட்லாம் நீட்டாக இருக்கனால பைக்கில் சல்லுன்னு வந்தாச்சு. சிரிச்சுக்கிட்டா வீடியோ எடுத்தேன்ல, ஆட்டோக்காரன் என்ன சிரிச்சுக்கிட்டா.
கட் பண்ணி எவ்வளோ தூரம் எடுத்துட்டு பெரிய இதாக கொண்டு போகிறதுக்கா தனியாக மாதிரி.
ராம்நாட்டில் இப்போ பாரதி நகருக்கு நம்ம வந்துட்டோம். ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு உள்ளே போய் ஷூட் எடுத்துட்டு யூஎஸோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து எங்கெங்கெல்லாம் போகிறோம் அப்படிங்கிறத வீடியோவில் கண்டினியூவாக நான் வந்து காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இப்போ நாங்கள் வந்து ஷூட்க்கு உள்ளே போகிறோம். ஷூட் எடுக்கிறதுக்கு உள்ளே வந்தாச்சு, வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஷூட் வந்து என்னென்ன அப்படிலாம் நான் வந்து இந்த vlogல சொல்ல மாட்டேன், ஷார்ட்ஸில் போடுவேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறங்க. இப்போ வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் வீடியோ எடுக்கிறதுக்காக. வீடியோ எடுத்துட்டு அப்படியே வெளியே போய் எங்கெங்கெல்லாம் போகிறோமோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். இப்போ ஷூட் ப்ராசஸ்ல இருக்குது. நான் எங்கே வந்திருக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் இதை வச்சு நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு எங்கே வந்து வீடியோ எடுக்க வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பாக. ஷூட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு welcome drink கொடுத்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா சாக்லேட் மில்க் ஷேக்கு. இப்போ இதை குடிச்சிட்டு நல்லா தெம்பாக ஷூட் பண்ணுவோம்.
நான் தூக்கி தூக்கி காட்டு.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அண்ட் இங்கே பாருங்க, எக்கச்சக்க ஸ்வீட்ஸ் இருக்குது. இதை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட போகிறேன். ஃபுல்லாகவே கேஷ்யூ, ஆல்மோண்ட் எல்லாம் போட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி டேஸ்ட் ஆகிருக்கு.
சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த ஸ்வீட்ஸ்லாம் வேணுமா? இது வந்து இந்த ஷாப்போட ஸ்பெஷல்னு சொல்லி எனக்கு கொடுத்தாங்க. இது அஞ்சுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா அல்வா தான். ஸோ வந்து டேஸ்ட் பார்த்துருவோம்.
அடுத்தடுத்து போ, அடுத்தடுத்து அப்படியே ஷாப்பிங் போ.
இங்க வந்து எப்படி சொல்ல, இங்க வந்து எல்லா ஸ்வீட்ஸுமே நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு நான் பேசுறத வச்சே நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு ஸ்வீட்டும் வந்து அவ்வளோ சாஃப்ட் பாருங்க. வாயில வச்சதுமே கரைஞ்சிருச்சு, அவ்வளோ சாஃப்டா இருக்கு. ஷூட் வந்து இப்போ முடிஞ்சிருச்சு. நம்ம இங்க இருந்து கிளம்ப போறோம். எங்க போறேன்னு பாத்தீங்கன்னா மகாராஜாக்கு தான் போறேன். நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல பண்ணுங்க. மகாராஜாக்கு போறோம். போய் ஆனா அன்னைக்கே பெருனா பர்ச்சேஸ் எல்லாமே ஃபுல்லா முடிச்சாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி எடுக்கிறது இருக்கும்ல, ட்ரௌசர் பேண்ட் அந்த மாதிரி பிள்ளைக்கு எடுக்க வேண்டியது இருக்கு. ஸோ அதனால மகாராஜாக்கு போறேன். அங்க போயிட்டு அதுக்கப்புறமா எங்கெங்கெல்லாம் போறோங்கிறத கண்டினியூவா vlogல பாருங்க. வாங்க போவோம். இப்போ வந்து மகாராஜா தான் போயிட்டு இருக்கிறோம். போற வழியில போர்டு பார்த்தோம். அதாவது 2 பேருக்கு முடி வெட்டினா ஒரு ஆளுக்கு சார்ஜ் பண்ணா போதும் அப்படின்ட்டு போட்டுருந்துச்சு. சரி வெட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் கேட்டோம். கேட்கும் போது சொல்றாங்க ஒரு ஆளுக்கு 2000ங்கிறாங்க பாருங்க, 250 சார்ஜ் பண்ணணுமா. அது வந்து ஊர்ல வெட்டினாலே ஜஸ்ட் ஒரு ஆளுக்கு 70 ரூபா தான். 2 பேருக்கு 140 ரூபாயில முடிஞ்சிரும். இங்க ஒரு ஆளுக்கு வெட்டுறதே 250 ரூபா கொடுக்கணுமா. அதோட என்ன செய்வோம், முடி வெட்டாம வெளியே வந்தாச்சு. இப்போ வந்து போய் பிள்ளைக்கு ஒரு ஷர்ட் ஒன்று எடுத்திருந்தேன். அதுக்கு ட்ரௌசர் இல்லை. ஸோ அந்த ட்ரௌசரை பார்த்துட்டு அப்படியே வேற எங்கேயாவது சாப்பிட்ற மாதிரி இடத்துக்கு போகணும். மகாராஜா போறேன்னு சொன்னேன்ல, பட் அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நோன்பு திறக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. ஸோ அங்கே போனால் கூட்டமாக இருக்கும். அதனால வந்து பெஸ்டி மம்மிக்கு வந்தோம், நோன்பு திறந்துட்டு போயிடுவோம்னு சொல்லிட்டு இங்கே தான் வந்திருக்கிறோம்.
போற வழியில
வந்து என்னென்ன ஆர்டர் கொடுத்தீங்க? காலிஃப்ளவரு, அப்புறம் பப்ஸு, தென் அது என்ன ஜூஸு, சாத்துக்குடி ஜூஸு எல்லாமே ஆர்டர் கொடுத்துருக்குறோம். நோன்பு திறந்துட்டு நேராக மகாராஜாவுக்கு போயிடுவோம். காலிஃப்ளவரு அப்புறம் ரோலும் வந்துருச்சு. சிக்கன் ரோலு. காலிஃப்ளவருக்கு வந்து சாஸ் கொடுத்துருக்குறாங்க. அதை அப்படி ஊற்றி தொட்டு சாப்பிட போகிறோம்.
சுத்தி ஊத்தாத.
நோன்பு திறக்கிற டைம் ஆயிடுச்சு. சாத்துக்குடி ஜூஸ் வர்றதுக்கு 10 நிமிஷம் ஆகுமா. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது காலிஃப்ளவர். இன்னொரு காலிஃப்ளவர் ஆர்டர் பண்ணோம். என் ஹஸ்பண்டுக்கு காலிஃப்ளவர் 65 நல்லா இருந்துச்சு ரொம்ப. ஸோ அதனால இன்னொன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். காலிஃப்ளவரு, இதுனா சாத்துக்குடி ஜூஸு, டீ எல்லாமே வந்துருச்சு. காலிஃப்ளவரை கடிச்சிக்கிட்டு டீயை குடிக்கிறோம்.
ஏதாவது செய்.
ஜூஸு நானே குடிச்சிடறேன். டீ சுடுது, அதுக்குள்ளே ஜூஸை குடிச்சிருவோம்.
நீ அந்த ஃபுல்லா அந்த ரோல் வைக்கிறது எல்லாத்தையுமே எடுத்தியா? எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு எடுத்திருக்கா.
என்ன
ஒரு பாக்ஸ்லயே ஒண்ணுதான் எடுத்திருக்கா. வயித்தெரிச்சலா இது.
நல்லா கொதிக்க கொதிக்க சரி, நாங்க கிளம்பிட்டோம். இல்ல நீங்க எடுங்க, நம்ம மகாராஜா உள்ள போறோன்னு காட்டிக்கிறீங்க. தேர்டு ஃப்ளோர்ல சின்ன பிள்ளைக்கு ட்ரௌசரு அண்ட் வந்து ரெடிமேட் பிளவுஸ் பார்க்க போறோம். தேர்டு ஃப்ளோர்ல இந்த கலர் தான் கிடைக்குது. இந்த கலருக்கு எங்க நான் போய் தேடுவேன்? அம்மா, நீங்கள் சார் தேடித்தாங்க அண்ணா, நீங்க கொஞ்சம் தேடுங்க அண்ணா.
சும்மா ஏதாவது
இந்த வரேன், எடுத்து தரேம்மா. இதை கொஞ்சம் ஒரு ஓரமா வைங்கண்ணா, எனக்கு லைனிங் எடுக்கணும். இதுக்கு தான் என்ன வேணும் கலர் பேண்ட்டு. கிரே ஷேடு அந்த மாதிரி போட்டால் நல்லா இருக்குங்க. கிரே ஷேடு இது ப்ளூல பிரதர், பிளாக்ல கிரே வர மாதிரி கிரே ஷேடு மாதிரி எடுங்க. அங்கக்குள்ள இருக்குது. அது 810 சம்திங் போட்டிருக்குது. 500 ரேஞ்சில் போகுது. சரி ஓகே, செட் ஆயிருச்சு. இதே எடுத்துக்கிறோம். இது என்ன ப்ரைஸு பாருங்க. பரவாயில்ல, 410. அம்மா இந்தாங்க, இதை உள்ள வச்சிருங்க. அமைஞ்சிருச்சு 410க்கு. அந்த அண்ணன்ட்ட கேளுங்க அம்மா, அந்த அண்ணன்ட்ட.
சரி.
அந்த லைனிங் எடுக்க துணி தாண்டிங்க சட்டை. பொறுமையா பொறுமையா பாருங்க. கீழே கீழே லைனிங் எடுத்துட்டு போயிருவோம். Thanks. ரொம்ப சின்ன பையன் தெரியுது, கரெக்டா இந்த மாதிரி. ஓகே, இப்போ வந்து நம்ம பர்ச்சேஸை முடிச்சிட்டோம். பேண்ட் எடுத்தாச்சு. உமாவுக்கு லைனிங் மட்டும் எடுக்கணும். ஸோ லைனிங் எடுத்துட்டு அப்படியே போயிடுவோம் வெளியே. வாங்க. இங்க பாருங்க, பர்ஸோட ரேட் வந்து 1890. இதுல என்ன அப்படி இருக்குது? 1890க்கு வெயிட்டு தான் இருக்குது. ப்ரைஸ் தெரியல இருக்கு. கரெக்டாக எடுத்து வச்சுக்கிறேங்க.
கொஞ்சம் கோச்சுக்கிறாம வாங்க. லைனிங் இங்கேயா? லைனிங் இந்த பிளவுஸ்க்கு லைனிங் தாங்க.
அக்கா எடுத்துட்டாதான்.
எவ்வளோன்னு கேட்கல. இது எவ்வளோ காக்கா இருக்கு? சட்டை துணி 80 பாயிண்ட் தான் இருக்குது. லைனிங் வந்து எவ்வளோ எடுக்கன்னு கேளுங்க. காட்டன் துணி தான் எடுத்து காட்டன் அவங்க தைக்க மாட்டாங்க, பெரிய ஆள் இல்ல. லைனிங்க்கு பில்லை போட்டு வெளியே வந்து மகாராஜால பர்ச்சேஸை முடிச்சாச்சு. இப்போ எங்க போறேன்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தம் தான். எதுக்குன்னா ரெடிமேட் பிளவுஸ் வந்து கலர் நிறைய கலர்ஸ் வச்சிருக்கிறாங்க ரெடிமேட் பிளவுஸ். பட் வந்து கலர் ஒரு சில கலர் வந்து முக்கியமான கலர்ஸ் இருக்கும்ல, அதெல்லாம் இல்லை. ஆனந்தம்ல இருக்குதான்னு கேட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட வேண்டியதுதான். வாங்க ஆனந்தம் போவோம்.
இல்ல மாடிக்கு போனாங்க வரல.
பாருங்களேன், ராம்நாடே சும்மா களை கட்டுது. ரம்ஜான் வருதுல, அதனால செம்ம கூட்டம். Traffic traffic traffic. Okay, இப்ப எங்க போறோன்னா பிள்ளைக்கு வந்து கேப்பு, அதுக்கப்புறமா ஷூ வாங்க தான் ஆப்பிள் ஷாப்பிங் போறேன். அங்க போனா கொஞ்சம் கலெக்ஷன் இருக்கும். ஸோ அங்கேயே எடுத்துட்டு போயிருவோன்னு போறேன். சரி, இதை எடுப்போம். இதுல வேற டிசைன் இருக்கான, இந்த பொம்மை வேற மாதிரி போட்ட மாதிரி. இதே ஒயிட்லயே பாருங்க இருக்கான்னு.
Cap கிடச்சிருச்சு. அப்புறம் வந்து 2 ஷூ, டீத்தர் எல்லாமே நம்ம ஆப்பிள் ஷாப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து எல்லாத்தையும் பில்லை கட்டிட்டு எடுத்துட்டு வீட்டுக்கு போயிட வேண்டியதுதான். Okay, apple shopping, Maharaja எல்லாத்துலேயுமே பர்ச்சேஸ் முடிச்சாச்சு. வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஜூஸ் குடிச்சிட்டு போகலான்னு சொல்லி பார்த்தோம். அதான் இங்கே வந்து கமுதி பால் கடை இருந்துச்சு. ஊரில் இருக்கிற அதே சேம் கடை தான் இங்கேயும். அங்கே வந்து லெஸ்ஸி நல்லா இருக்கும். அதனால லெஸ்ஸியை குடிச்சிட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்பிட வேண்டியதுதான். ஒண்ணுமே தெரியல. அதை எடுத்து எல்லாருமே கமுதி பால் கடையில தான் வருவாங்க குடிக்கிறது. லெஸ்ஸி.
வாசல் நிறைய போறனால.
பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சிட்டோம். ஆப்பிள்ல அப்புறம் மகாராஜாலாம் பண்ணி முடிச்சுட்டு மறந்துட்டேன் ஒரு முக்கியமான விஷயத்தையே. எல்லாமே பர்ச்சேஸ் முடிச்சுட்டு ஹாஸ்பிட்டலில் போய் காட்டுறேன்னு இருந்தேன். இப்போதான் வந்து பார்க்கலாம் ஹாஸ்பிட்டலே இழுத்து மூடிட்டு போயிட்டா. அதனால இப்போ வீட்டுக்கு தான் கிளம்ப போகிறோம். போயிட்டு நான் வந்து என்னென்ன பெருநாளைக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்தோம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அப்புறமும் வீட்டுக்கு போயிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. நாங்கள் போகும் ராம்நாடுக்கு போது டைம் பார்த்தீங்கன்னா 4:30 மணி அந்த மாதிரி ஆகுச்சு. இப்போ வீட்டுக்கு வந்து சேர்றதுக்கு 10:30 மணி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் என்னென்ன பெருநாளைக்கு எடுத்தோம், பெருநாளைக்கு என்ன பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படிங்கிறத நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து எங்கள் அம்மாவுக்கு எடுத்தது, ஆனந்தம்ல எடுத்தோம். ஆனந்தம்ல தான் அமைஞ்சிச்சு இந்த தடவை. சாஃப்ட் சில்க் தான் எடுத்தோம். பாருங்க, grey colour soft silk எடுத்தோம். முகப்பு வந்து வேற கலர், முகப்பு வந்து இந்த கலர்ல வரும். ரொம்ப சூப்பரா இருந்துச்சு இந்த புடவை. சரி, இதுவும் இல்லாத கலர் வேற அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒண்ணு எடுத்தாச்சு. இது வந்து எங்க மம்மிக்கு. இதுதான் எனக்கு எடுத்தது. இதை வச்சுட்டு அஃபீது பாப்பா ட்ரெஸ்ஸை பார்ப்போம். இது வந்து மகாராஜால எடுத்தது. அம்மா ரோப்பாக்கு அண்ட் அஃபீதுக்கும் எடுத்த ட்ரெஸ். இது ரெண்டு பேரோட ட்ரெஸ் இதுக்குள்ளதான் இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்த்துருங்க. அம்மாவுக்கு வந்து 2 வேஷ்டி எடுத்தோம். ஒயிட் கலர் ஒன்று, கிரீன் கலர் ஒன்று. அப்புறம் இதுதான் அம்மாரோட ஷர்ட். இதுதான் அஃபீது பாப்பாவோட ட்ரெஸ். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து 1700 ருபீஸ்க்கு எடுத்தோம். இதுக்கு வந்து மேட்சிங்கா பிளாக் கலர் பேண்ட் வந்துருந்துச்சு. கொஞ்சம் பேண்ட் பெருசு தான், பிள்ளைக்கு மடக்கி விட்டு போடணும். அப்புறம் இந்த ஷர்ட் வந்து என் ஹஸ்பண்டுக்கு எடுத்தது. இதுவும் மகாராஜால தான் எடுத்தோம்.
இதான் எடுத்தோம். அவ கொஞ்சம் பிளாக்கா இருக்கிறனால அவளுக்கு லைட் கலர் தான் நல்லா இருக்கும். ஸோ அதனால அதான் லைட் கலரா பார்த்து எடுத்தேன். இதுக்கு மேட்சிங்கா நம்ம ஊர்லயே ஏஎஸ் லுங்கி ஷாப்னு இருக்கும். அங்கதான் வந்து லுங்கி நல்லா இருக்கும், கூட்டமாவும் இருக்கும். கடை ஃபுல்லாவே லுங்கி எடுக்கிறதுக்கு ஆளுக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருப்பாங்க. அங்கதான் எடுத்தோம். இதுக்கு மேட்சிங்கா இந்த மெரூன் கலர் எடுத்தோம். எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. அப்புறம் இது என்னன்னு பாத்தீங்கன்னா இதுவும் அஃபீதுக்குள்ள ட்ரெஸ் தான். ஆனா நான் எடுக்கல, உன் மாமா துபாயில இருந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. இதுக்கு செட்டு பாத்தீங்கன்னா டவுசர் வரும். பட் அவங்க அங்கேயே மிஸ் பண்ணிட்டாங்க இதை. அதனால இதுக்கு பேண்ட் பார்க்க தான் இன்னைக்கு மகாராஜாக்கு போனது. இதுக்கு கரெக்டான அந்த கிரே கலர் அமையல, அதுக்கு பதிலாக பிளாக்ல கிரே போட்ட மாதிரி ஜீன் தான் அமைஞ்சிச்சு. ஆனா நல்லா தான் இருக்குது. இது செட்டா வச்சு பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. ஸோ இதே எடுத்தாச்சு. எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் அஃபீதுக்கு ரஃபா ஒரு ட்ரெஸ் எடுத்தோம் 300 ருபீஸ்க்கு இது. அப்புறம் இது வந்து இதுக்கு தோதான ட்ரௌசர். இது அந்த வெயில் காலத்துக்கு நல்லது. ஸோ அதனால இதுவும் இந்த செட்டும் எடுத்தாச்சு. ஆலிஃபு அவ வாப்பா மாதிரி பிளாக்கு, அதனால அவனுக்கு லைட் கலர் தான் நல்லா இருக்கும். ஸோ அதனால இந்த கலர் எடுத்தோம். பிங்க் கலர் மாதிரி ஷேடு. இதுக்கு வந்து ஒயிட் கலர் பேண்ட் வந்துருந்துச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது ஆலிஃப்க்கு ஃபர்ஸ்ட் டே போட, இது வந்து செகண்ட் டே போட்டுக்கலாம்னு வாங்கினது. பாருங்க, தொப்பி ட்ரெஸ். அவனுக்கு தொப்பி ட்ரெஸ்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ டிஷர்ட்டா எடுத்தாச்சு, தொப்பி வந்த மாதிரி. இதுக்கு மேட்சிங்கா ஒரு பேண்ட். அப்புறம் அஃபீத் பாபாவுக்கு இந்த கோட் ஷர்ட்டுக்கு தோதா தொப்பி, ஷூ எல்லாமே பார்த்தோம். அது எல்லாமே ஆப்பிள் ஷாப்பிங்ல இப்போ எடுத்துட்டு வந்தது தான். இந்த ஷூ ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது சும்மா ரஃப்காக எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் இது வந்து இந்த கரெக்டாக இருந்துச்சு. இந்த கோட் ஷர்ட்டுக்கு போட இந்த ஷூ நல்லா இருக்கும். ஸோ அதனால இதை எடுத்தாச்சு. அப்புறம் இதுக்கு தோதா ஒரு கேப் ஒன்று, அழகான குட்டி கேப் ஒன்று அமைஞ்சிச்சு, அதுவும் எடுத்தாச்சு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா 90 ரூபா ஷாலு. ஆப்பிள் ஷாப்பிங்ல நான் போன அன்னைக்கு ஃபர்ஸ்ட் வீடியோ எடுக்க போனேன்ல, அப்பவே நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. இப்போ ஒன்றும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. சரி, ஒயிட் கலர் ஷால் ஒன்று எடுப்போமேன்னு 90 ரூபா ஷால்ல ஒன்று எடுத்துட்டு வந்தாச்சு. இது எல்லாமே தான் அப்படியே எங்க ஃபேமிலிக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சாச்சு ஒரு வழியா. பெருநாள் வரப்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எங்க வீட்டுல எல்லாருக்கும் பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சிட்டோம். உங்க வீட்டுல பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்களா என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் பெருநாள் வரப்போது எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எஸ்பெஷலி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அண்ட் உங்க எல்லாருக்குமே இனிய பெருநாள் நல்வாழ்த்துக்கள். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த vlog-அ ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். டாடா, பாய்.